Welcome to Jeni Crime Cuts. April 9, 2023 72 வயசான ஷியாம் வர்மா மற்றும் 68 வயசான வீணா தேவி தம்பதி இவங்க ரெண்டு பேரும் டெல்லி கோகுல்புரி பகுதியில வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஷியாம் வர்மா டெல்லி கரோல் பார்க் பகுதியில இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல வைஸ் பிரின்சிபலா ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆனவர். இவரோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலான்னு யோசிச்சிருக்காங்க. இப்படி யோசிச்ச இந்த தம்பதி தான் வாழ்ற அந்த வீட்லயே, அதாவது அந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்லயே சின்னதா ஒரு மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருந்திருக்காங்க. வயசான காலத்துல ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமும் வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுக்காம தன்னோட உழைப்பை கொடுத்துட்டு இருந்த இந்த தம்பதி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சமயத்துல ஏப்ரல் 9ஆம் தேதி நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தூங்க போயிருக்காங்க. ஆனா இப்படி நைட்டு தூங்க போன இந்த தம்பதி ரெண்டு பேரும் காலையில இந்த உலகத்தை பார்க்க உயிரோட இல்ல. ஏன்னா நைட்டோட நைட்டா இந்த தம்பதி ரெண்டு பேரும் கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. ஏப்ரல் 9ஆம் தேதி நைட்டு அந்த வீட்ல என்ன நடந்தது? கில்லரை அரெஸ்ட் பண்ணும்போது அந்த மாநிலமே ஷாக்காக என்ன காரணம்? இப்படி எல்லாரையும் ஷாக்காக வச்ச அந்த கில்லர் யாரு? கொலைக்கான மோட்டிவ் என்ன? அப்படிங்கிற பல விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வழக்கம் போல ஏப்ரல் 9ஆம் தேதி நைட்டு இந்த தம்பதி ரெண்டு பேரும் அவங்களோட ரூம்ல தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த தம்பதி ரெண்டு பேரும் எந்திரிச்சு ரூமை விட்டு வெளியில வரல. இதனால இந்த தம்பதியோட மருமக மோனிகா எதுக்காக தன்னோட அத்தையும் மாமாவும் இன்னும் வர ரூமை விட்டு வெளியில வரலன்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா இந்த தம்பதி ரெண்டு பேரும் காலையிலேயே சீக்கிரம் எந்திரிச்சிருவாங்க. ஆனா ஏப்ரல் 10ஆம் தேதி மட்டும் இந்த தம்பதி ரூமை விட்டு வெளியில வராம ரூம்குள்ளேயே இருந்திருக்காங்க. இதனால கொஞ்சம் டவுட்டான மோனிகா தன்னோட மாமியார் ரூம்க்கு போய் அந்த கதவை தட்டுறாங்க. ஆனா இந்த டைம்ல மோனிகா எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அந்த வீட்டுல நடக்குது. அது என்னன்னா, கதவை லைட்டா தட்டுன மறு செகண்டே அந்த கதவு ஓபன் ஆகிருக்கு. இப்போ அந்த ரூம்குள்ள போன அந்த பொண்ணு அங்க இருந்த கொடூர காட்சியை பார்த்து அலறி துடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த ரூம்குள்ள ரொம்பவே கொடூரமான முறையில கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில இந்த தம்பதி ரெண்டு பேரும் இறந்து போயிருக்காங்க. அவங்க படுத்து தூங்கிட்டு இருந்த பெட்டு ஃபுல்லா ரத்தமா இருந்திருக்கு. இப்போ இந்த கொடூர காட்சியை பார்த்து கத்தி அழுதுட்டு இருந்த மோனிகாவோட அலறல் சத்தம் கேட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தூங்கிட்டு இருந்த மோனிகாவோட ஹஸ்பண்ட் ரவிரத்தன் வேகமா ஓடி வந்திருக்காங்க. இப்போ தன்னோட அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேரும் கொடூரமான முறையில இறந்து போனதை பார்த்து அந்த நபரும் கத்தி அழுதுருக்காரு. இந்த டைம்ல சரியா காலையில 7:15க்கு தன்னோட வீட்டுல நடந்த இந்த பயங்கரத்தை பத்தி போலீஸ் கிட்ட சொல்றதுக்காக இந்த தம்பதியோட பையன் ரவிரத்தன் போலீஸ்க்கு கால் பண்ணிருக்காங்க.
உடனடியா கிரைம் சீனுக்கு வந்த போலீஸும் இந்த வயசான தம்பதி இறந்து போன கோலத்தை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. ஏன்னா வைஸ் பிரின்சிபலா ஒர்க் பண்ற அந்த நபரோட கழுத்து அறுக்கப்பட்டது மட்டும் இல்லாம அவரோட மார்பிளையும் பலமான கத்தி குத்து காயம் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த நபரோட ஒய்ஃப் வீணா தேவியோட முகத்திலையும் கத்தி குத்து காயம் இருந்திருக்கு. கரெக்டா சொல்லணும்னா கில்லர் இந்த ரெண்டு பேர் மேலையும் தீராத பகையில இருந்த மாதிரி கொடூரமா கொலை பண்ணிருக்கான். அடுத்ததா இந்த தம்பதி இருந்த ரூமை பார்க்கும்போது அங்க இருந்த பீரோ லாக்கர் உடைக்கப்பட்டிருக்கு. கூடவே அதுல இருந்த சில பொருட்கள், ட்ரெஸ் இப்படின்னு எல்லாம் சிதறி கிடந்திருக்கு. குறிப்பா அந்த ரூம்ல இருந்த பீரோல இருந்து கில்லர் 4,50,000 பணத்தை திருடிட்டு போயிருக்கான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இது மட்டும் இல்லாம அந்த ரூம்ல இருந்த சில தங்க நகைகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும் கில்லர் திருடி இருக்கான். சோ இது திருட்டுக்காக நடந்த கொலை தானே கன்ஃபார்ம் பண்றாங்க. இருந்தாலும் இது திருட்டுக்காக நடந்த கொலையா இல்ல வேணும்னே திட்டமிட்டு கில்லர் பண்ணின சதியா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்ல. சோ போலீஸ் இந்த கொலைய யார் பண்ணிருப்பா, இந்த தம்பதியோட ரூம்ல எப்படி இவ்ளோ பணம் வந்தது, இந்த ரூம்ல இவ்ளோ பணம் இருக்கிற விஷயம் எப்படி கில்லருக்கு தெரியும் அப்படின்னா இந்த தம்பதிக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் இந்த கொலைய பண்ணிருக்கணும்னு யூகிச்சு அவங்களோட முதற்கட்ட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. அந்த விசாரணையில இந்த வயசான தம்பதி ரெண்டு பேரும் அவங்களுக்கு சொந்தமான நிலத்தை தனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு நபருக்கு 50 லட்சத்துக்கு வித்திருக்காங்க அப்படின்னும், அந்த 50 லட்சத்தை வாங்குறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் பணமா 5 லட்சத்தை மட்டும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் தெரிய வருது. அப்படின்னா இந்த தம்பதி அட்வான்ஸ் பணம் வாங்குற விஷயம் தெரிஞ்ச யாரோ ஒரு நபர் தான் இந்த கொலையை பண்ணிருக்கணும்னு சந்தேகப்படுறாங்க. இதனால இந்த தம்பதியோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ், குறிப்பா அட்வான்ஸ் பணம் கொடுத்த அந்த நபர் இப்படின்னு எல்லாருக்கிட்டையும் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இந்த கேஸை சால்வ் பண்றதுக்காக 3 போலீஸ் டீம் உட்பட சில ஸ்பெஷல் டீம் துரிதமா செயல்பட்டு அவங்களோட வேலையை பார்த்திருக்காங்க. ஆனா எல்லார்கிட்டையும் விசாரிச்சதுக்கு அப்புறமும் இந்த கொலையில யாருக்கும் பங்கு இல்லைன்னு தெரிய வருது. சோ போலீஸ் ஷியாம் வர்மா ஒர்க் பண்ற அந்த ஸ்கூலுக்கு போய் அந்த நபருக்கு எதிரி யாராவது இருக்காங்களான்னு விசாரிக்கிறாங்க. ஆனா அந்த ஸ்கூல்ல இந்த நபருக்கு எதிரியே இல்லைன்னு தெரிஞ்சதுனால போலீஸோட இந்த முயற்சியும் தோல்வியை கொடுத்திருக்கு. கடந்த 2 நாளா பல பேர்கிட்ட விசாரிச்சும் போலீஸ்க்கு எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. இப்போ இந்த கேஸ் போலீஸ்க்கு பயங்கர சேலஞ்சா மாறுது. சோ போலீஸ் கில்லர் எந்த வழியா வீட்டுக்குள்ள வந்து எந்த வழியா வெளியில போயிருப்பான் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த வீட்டை ஃபுல்லா சோதனை பண்ணிக்கிட்டே அந்த தம்பதியோட பையன் கிட்டையும் மருமக கிட்டையும் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணனதுல கில்லர் பின்பக்க வாசல் வழியா தான் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்கிற விஷயம் தெரிய வருது. இது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல கில்லர் அத்துமீறி நுழைஞ்சதுக்கான எல்லா அறிகுறியும் இருந்திருக்கு. ஆனா கில்லர் யாருன்னு தெரியாம இருந்த போலீஸ் அந்த வீட்டுல உள்ளவங்க கிட்ட தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ணனதுல யாரும் எதிர்பார்க்காத பல அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க.
இந்த வயசான தம்பதிக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருந்திருக்காங்க. தன்னோட பொண்ணை காஜியாபாத்ல இருக்கிற விபன் அப்படிங்கிற நபருக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த தம்பதி ரெண்டு பேரும் தன்னோட பையன் ரவிரத்தன், மருமகள் மோனிகா, 6 வயசு பேரன் அர்ஷ் இவங்க கூட தான் கோகுல்புரியில இருக்கிற தன்னோட சொந்த வீட்டுல வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த வீட்டுல இந்த தம்பதி ரெண்டு பேரும் 38 வருஷம் வாழ்ந்திருக்காங்க. இப்போ அந்த வீடு 2 மாடி வீடா இருக்கிறனால கிரவுண்ட் ஃப்ளோர்ல இந்த வயசான தம்பதியும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இந்த தம்பதியோட பையன் ஃபேமிலியும் வாழ்ந்திருக்காங்க. ஸ்டார்டிங்ல ரவிரத்தன் தன்னோட அப்பா வேலை பார்க்குற அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல டெம்பரவரியா சில மாசங்கள் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த ஸ்கூல்ல கிடைக்கிற வருமானம் தன்னோட குடும்ப தேவையை சமாளிக்க போதுமானதா இல்லாததுனால சொந்தமா ஜவுளி கடையும் கூடவே காஸ்மெட்டிக் திங்ஸ், அதாவது அழகு சாதன பொருட்களையும் வச்சு தொழில் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த கடை வச்சதுல இருந்து ரவிரத்தனுக்கு பண பிரச்சனை அப்படின்னு எதுவுமே இல்லை. இப்படியே இந்த தம்பதியோட வாழ்க்கை சந்தோஷமா நகர்ந்துட்டு இருந்த இந்த டைம்ல சரியா 2020வது வருஷம், அதாவது கொரோனா லாக்டவுன் சமயத்துல எல்லாரும் வீட்டுல தான் இருந்தாங்க. அந்த டைம்ல சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வர எல்லார் கையிலையும் மொபைல் இருந்தது. சோ மோனிகாவும் பொழுதுபோக்குக்காக சோசியல் மீடியாவை அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது ஃபேஸ்புக் மூலமா மோனிகாவுக்கு ஆசிஸ் அப்படிங்கிற ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளாக நாளாக இந்த பழக்கம் கள்ளக்காதலா மாறுது. குறிப்பா சோசியல் மீடியால பல நல்ல விஷயமும் இருக்கு, பல கெட்ட விஷயங்களும் இருக்கு. நல்ல விஷயத்த கத்துக்கிறதும் கெட்ட விஷயத்த ஒமிட் பண்றதும் நம்மளோட கையில தான் இருக்கு. ஆனா இந்த கேஸ்ல வர்ற மோனிகா கெட்ட விஷயத்த கத்துக்கிட்டு ஃபேஸ்புக் மூலமா தகாத உறவை வளர்த்திருக்காங்க. இந்த தகாத ரிலேஷன் ரெண்டு அப்பாவி உயிரை காவு வாங்க போகுதுன்னு அந்த டைம்ல மோனிகாக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. இப்போ கள்ள காதலா மாறின இந்த நட்பு இவங்க ரெண்டு பேரையும் தகாத உறவுக்குள்ள இழுத்துட்டு போயிருக்கு. இதனால இவங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கிற யாருக்கும் தெரியாம பல தடவை தனிமையில சந்திச்சு நெருக்கமா இருந்திருக்காங்க. சொல்ல போனா மோனிகா தன்னோட வாட்ஸ்அப் சேட் ஃபுல்லா ஆசிஸ் கிட்ட ஆபாசமான வார்த்தைகளை தான் பேசியிருக்காங்க. போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல மோனிகாவோட மொபைலை வாங்கி சோதனை பண்ணிருக்காங்க. அப்படி சோதனை பண்ணும் போதுதான் இந்த எல்லா விஷயமும் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இப்போ மோனிகாவோட கள்ள உறவு யாருக்கும் தெரியாம கண்டினியூ ஆகிட்டு இருந்த இந்த டைம்ல மோனிகா ஆசிஸ் கூட பேசுற விஷயம், பழகுற விஷயம் இதெல்லாம் அந்த பொண்ணோட மாமியாருக்கு தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம மோனிகா ஆசிஸ் இவங்க ரெண்டு பேரும் ஹோட்டல்ல சந்திச்சு பேசுனதையும் மோனிகாவோட மாமியார் பார்த்திருக்காங்க. சோ தன்னோட மருமகளை இப்படியே விட்டா தன்னோட மகனோட லைஃப் ஸ்பாயில் ஆயிரும். அவனுக்கு 6 வயசுல ஒரு பையன் இருக்கான். அம்மாவோட நடத்தை சரியில்லைன்னா தன்னோட பேரன் சரியான முறையில வளர மாட்டான்னு நினைச்சு மோனிகாவை கண்டிச்சது மட்டும் இல்லாம மோனிகாவோட மொபைலையும் வாங்கி வச்சிருக்காங்க. மோனிகாவோட மொபைல் தன்னோட மாமியார் கிட்ட இருந்தாலும் வேறொரு மொபைல் மூலமா மோனிகா தன்னோட கள்ளக்காதலன் ஆசிஸ் கிட்ட பேசி தொடர்ந்து உறவுல தான் இருந்திருக்காங்க. இப்போ மோனிகாவோட இந்த கள்ள உறவு அந்த பொண்ணோட ஹஸ்பண்டுக்கும் தெரிய வந்ததுனால தன்னோட மனைவிய கண்டிச்சிருக்காங்க. ஆனா மோனிகா வீட்டுல இருக்கிற யார் பேச்சையும் கேட்கிற மாதிரி இல்ல.
இதனால தொடர்ந்து அந்த பொண்ணோட மாமியார் தன்னோட மருமகளை கண்காணிச்சது மட்டும் இல்லாம திருந்தி வாழ சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஆனா கள்ளக்காதல் மயக்கத்துல இருந்த மோனிகாக்கு அட்வைஸ் பண்ற எல்லாரும் எதிரியா தெரிஞ்சிருக்காங்க. இதனால தன்னோட பர்சனல் லைஃப்ல அடிக்கடி தலையிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற தன்னோட மாமியாரும் மாமனாரும் உயிரோட இருக்கக்கூடாது. இது மட்டும் இல்லாம அவங்க வச்சிருக்கிற பணத்தையும் நகையையும் திருடிட்டு ஆசிஸ் கூட சந்தோஷமான வாழ்க்கைய வாழலான்னு நினைச்சிருக்கா. ஆனா அவ நினைச்ச மாதிரி நடக்கணும்னா இவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்றதை தவிர வேற ஆப்ஷனே இல்லைன்னு யோசிச்சு சில மாசத்துக்கு முன்னாடி இருந்தே தன்னோட மாமியார் மாமனார் இவங்க ரெண்டு பேரையும் எப்படி கொலை பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவை ஆசிஸ் கிட்ட கேட்டு ரெண்டு பேரும் பேசி ஃபைனலா ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. சில மாசமா ஆசிஸ்க்கும் எந்த ஒரு வேலையும் இல்லாம இருந்ததுனால இந்த முடிவுக்கு ஓகே சொல்லியிருக்கான். சொல்ல போனா மோனிகா தான் தன்னோட மாமியார் மாமனார் இவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற விஷயத்துல பிடிவாதமா இருந்திருக்காங்க. இப்போ அவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக 2023 ஏப்ரல் 9ஆம் தேதி நைட்டு சரியா 7 மணிக்கு ஆசிஸ் தன்னோட ஃப்ரெண்டு விகாஸ கூட்டிட்டு மோனிகா வீட்டுக்கு வந்திருக்கான். மோனிகாவும் தன்னோட வீட்டோட பின்பக்க வாசலை திறந்து வச்சுட்டு இந்த ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள வர வச்சிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ள வந்த இந்த ரெண்டு பேரையும் யாரும் பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு பேரும் மோனிகா வீட்டு மொட்டை மாடியில மறைஞ்சிருந்திருக்காங்க. சரியா நைட்டு 10:30 மணிக்கு கடையில இருந்து வீட்டுக்கு வந்த மோனிகாவோட ஹஸ்பண்ட் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற தன்னோட அப்பா அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போயிருக்காங்க. இப்படி ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போன அந்த நபர் நைட்டு சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நபருக்கு தூக்கம் வந்திருக்கு. கடையிலேயே ரொம்ப நேரமா நின்னு வேலை பார்த்த டயர்டுல தான் தூக்கம் வருது போலன்னு நினைச்சு அந்த நபரும் அசந்து தூங்கியிருக்காங்க. ஆனா அந்த நபரோட ஒய்ஃப் மோனிகா அவர் குடிச்ச பால்ல தூக்க மாத்திரை கலந்த விஷயம் ரவிக்கு தெரியாது. இப்போ ரவி நல்லா தூங்குனதுக்கு அப்புறம் சரியா நைட்டு 11:30 மணிக்கு மேல மொட்டை மாடியில இருந்த ஆசிஸையும் அவனோட ஃப்ரெண்டு விகாஸையும் கூட்டிட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற தன்னோட மாமியார் ரூம்க்கு போயிருக்கா. இப்போ அந்த ரூம்குள்ள நுழைஞ்ச இந்த 3 பேரும் மோனிகாவோட மாமியார் மற்றும் மாமனார் இவங்க 2 பேரோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்காங்க. இப்படி கழுத்தை நெரிக்கும் போது இந்த தம்பதி 2 பேரும் கில்லர் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா யாரையும் தப்பிக்க விடாத மாதிரி கையில வச்சிருந்த கத்தியை எடுத்த ஆசிஸ் மோனிகாவோட மாமனார் மார்பிளையும் மாமியார் தலையிலையும் கொடூரமா குத்துனது மட்டும் இல்லாம கழுத்தையும் கொடூரமா அறுத்து போட்டிருக்கான். இந்த கொடூரம் எல்லாம் நடக்கும்போது மோனிகா தன்னோட மாமியார் மற்றும் மாமனார் இவங்க 2 பேரோட கையையும் காலையும் பிடிச்சு வச்சிருந்திருக்காங்க. ஒரு பக்கம் கத்தியால ஏற்பட்ட காயத்தாலையும் இன்னொரு பக்கம் மூச்சு விட முடியாமலும் துடிச்சிட்டு இருந்த இந்த தம்பதி 2 பேரும் துடிக்க துடிக்க பரிதாபமா இறந்து போயிருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த கொலைய திருட்டு கேஸா மாத்துறதுக்காகவும் தான் சந்தோஷமா வாழ்றதுக்காகவும் அந்த ரூம்ல இருந்து 4.5 லட்சம் பணம், நகை மற்றும் சில விலை உயர்ந்த பொருட்கள் இது எல்லாத்தையும் திருடிட்டு அதே பின்பக்க வாசல் வழியா தப்பிச்சு போயிருக்கானுங்க. இப்போ கில்லருக்கு எதிரா எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணின போலீஸ் மோனிகா உட்பட மோனிகாவோட கள்ளக்காதலன் ஆசிஸ் மற்றும் அவனோட ஃப்ரெண்ட் விகாஸ் இவங்க 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க. இந்த கொலை ரீசெண்டா நடந்ததுனால இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது.
பல வருஷமா வைஸ் பிரின்சிபலா இருந்து தன்னோட முதுமையில கூட உழைச்சு சாப்பிடணும்னு நினைச்ச இந்த தம்பதிய தன்னோட கள்ள காதலுக்காக மருமகளை கொடூரமா கொலை பண்ணிருக்கா. நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த சொசைட்டில கள்ள காதலால தப்பே பண்ணாத பல பேர் அநியாயமா இறந்து போறாங்க. சோ முடிஞ்ச வரை உங்களோட வாழ்க்கை துணைக்கு உண்மையா இருங்க. காதல், கள்ள காதல் இது ரெண்டுமே கடைசியில மிகப்பெரிய பிரச்சனையில வந்துதான் முடியும். தன்னோட மருமக தப்பே பண்ணி இருந்தாலும் அவளை எப்படியாவது திருத்தி நல்ல வாழ்க்கைய வாழ வைக்கணும்னு நினைச்ச இந்த மாமியார் மாமனாரோட அன்பை புரிஞ்சுக்காம மோனிகா பண்ணின செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.